அதிரடியாக குறைக்கும் பைக் ஸ்கூட்டி விலைகள், எந்த மாடலுக்கு எவ்வளவு தள்ளுபடி என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை காலம் நெருங்கி வரும் வேளையில் புதிய பைக் அல்லது ஸ்கூட்டி வாங்க திட்டமிட்டவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்துள்ளது. தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டியில் பல்வேறு மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் பல்வேறு பொருட்களின் விலை குறைய உள்ளது. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைத்ததன் விளைவாக யமஹா, டிவிஎஸ், honda போன்ற முன்னணி நிறுவனங்கள் தங்கள் பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டிகளின் விலையை கணிசமாக குறைத்துள்ளன. இந்த புதிய விலை குறைப்பு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. சமீபத்தில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இருசக்கர வாகனங்களுக்கான வரி அமைப்பில் பெரும் மாற்றங்கள் செய்யப்பட்டது. 350 சிசிக்கும் குறைவான இன்ஜின் திறன் கொண்ட அனைத்து பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டிகளுக்கான ஜிஎஸ்டி வரி 28%-இலிருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. இந்திய இருசக்கர வாகன சந்தையில் சுமார் 98% வாகனங்கள் இந்த வகைக்குள் வருவதால் பெரும்பாலான மக்கள் இந்த வரி குறைப்பால் பயனடைய உள்ளனர். அதே சமயம் 350 சிசிக்கும் அதிகமான இன்ஜின் திறன் கொண்ட பிரீமியம் பைக்குகளுக்கான ஜிஎஸ்டி வரி 28%-இலிருந்து 40% உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு சின்டாக்ஸ் என மத்திய அரசு பெயரிட்டுள்ளது. இதனால் ராயல் என்ஃபீல்டின் 450 சிசி மற்றும் 650 சிசி பைக்குகள், KTM 390, Triumph 400 போன்ற பைக்குகள் விலை கணிசமாக உயரும். இதில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களுக்கான ஜிஎஸ்டி வரியில் எந்த மாற்றமும் இல்லை. அது தொடர்ந்து 5%ஆகவே நீடிக்க உள்ளது. இது ஜிஎஸ்டி வரி குறைப்பின் முழு பலனையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் விதமாக முன்னணி நிறுவனங்கள் தங்கள் வாகனங்களின் புதிய குறைக்கப்பட்ட விலைப்பட்டியலை வெளியிட்டுள்ளன. அதன்படி யமஹா R15 17,581 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது. யமஹா MT-15 14,964 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது. யமஹா FZ series 12,000 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ARX 155 12,753 ரூபாயும், ரே ZR 7,759 ரூபாயும் குறைய வாய்ப்புள்ளது. honda CB 350 18,887 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் யூனிகார்ன் 9,948 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது. ஆக்டிவா 125 cc 8,259 ரூபாய் குறைய வாய்ப்புள்ளது.